வேலையும் பார்த்துட்டு குறை வருதுனாக்கா ஓட்டு போடுற மக்கள் கம்மி, இந்த அதிகமாக புழங்குற மக்கள் அதிகம்.
My comments.
நீ பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, வணிக நிறுவனம், இவ்வளோ நேரு வீதி, காந்தி வீதி, புசி வீதி, மறைமலை சாலை, Court, ஏதோ
Court.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட
கோர்ட்டு விடுங்க, மறைமலை சாலை, திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை, இது ந நகரப்பகுதி. உள்ள நகரப்பகுதியில் எவ்வளோ மக்கள் புழங்குறாங்கன்றது ஒரு சின்ன கணக்கெடுப்பு நான் சொல்லுங்க. மூணு லட்சம் மக்கள், ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் மக்கள் டெய்லி அங்கே புழங்குறாங்க.
லப்போர்த் வீதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் அரசு மேல்நிலைப்பள்ளியின்
இந்த கெஸ்ட் ஹவுஸை தங்கிட்டு போகிறாங்க, மார்க்கெட் வந்துட்டு போகிறாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து தேவையான தண்ணி தண்ணி வசதி அரசாங்கம் கொடுக்கணும், அதுக்கு எம்எல்ஏ தான் பொறுப்பு.
புதிய கட்டிடங்களின்
கரண்ட் வசதி எம்எல்ஏ தான் கொடுக்கணும், அதுக்கும் அரசாங்கம் கொடுக்கணும், அதுக்கு எம்எல்ஏ பொறுப்பு. அவங்களுக்கு விட்டு போகிற கழிவுலாம் குப்பை குப்பை எல்லாத்தையும் பொறுக்கணும்.
வகுப்பறைகள்.
இன்றைக்கி ஒவ்வொரு இன்றைக்கி புயல் நிவாரணம் அடிச்சுதாங்க, மழை மழை அடிச்சுது, இவ்வளோ குப்பையை கொண்டாந்து ரோட்டில் கொட்டினாங்க. இன்றைக்கி போய் பாருங்கள், அந்த குப்பையெல்லாம் இருக்குதா?
கட்டுவதற்கான பூமி பூஜை விழா பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சத்திற்கு
ரெண்டு நாள் மூணு நாள் தூங்காத வேலை செஞ்சதுனால தான் அந்த குப்பையெல்லாம் சரியாச்சு. சேறு அவ்வளோ உப்புநாறு உள்ளே வருது. உப்புநாறு உள்ளே வந்து இந்த கழிவெல்லாம் மதிக்கணும் வந்து எல்லார் வீட்டு உள்ளேயும் பூந்து எல்லாத்தையும் சேரும் ஜகதியுமாக ஆயிடுச்சு. உடம்பு ஒரு ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம்லேருந்து பல லட்ச ரூபா வரைக்கும் என் தொகுதியில் இருக்கிற கீழ் ஃப்ளோரில் வீணாயிடுச்சு. இதெல்லாம் வந்து எம்எல்ஏ பொறுப்பாக ரெண்டு இடத்துல நான் இருக்கிறோம்.
நிதியுடன்
அப்போ அரசாங்கன்றது எல்லாருக்கும் பொதுவான அரசாங்கமாக இருந்தாலும் இதை மாதிரி குறிப்பிட்ட பகுதியை ஒரு நாலு தொகுதி அஞ்சு தொகுதி மக்கள் பணி செய்கிற இடத்துல நான் ஒரு ஆள் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ எல்லாரும் அதை கண் வைக்கணும். அப்போ தான் இது வந்து இது எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு போனால் எம்எல்ஏ தான், அதாவது மக்கள் குறை சொல்கிறது எம்எல்ஏ.
லட்சம்.
ஆனால் அரசாங்கத்தை பொதுவாக சொல்லிட்டு போவாங்களே தவிர இவர் என்ன செய்கிறாருன்றது தான் என்ன கேட்பாங்க. அதுக்கு தான் நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கி ஒரு அமைப்பு இருக்குது, அதாவது இன்றைக்கி தேவையானது என்னவோ அது இன்னொரு ஒரு வருஷத்தில் அதோட பத்து பர்சன்ட் கூட தான் ஆகுது, அதோட இன்னும் கூட தான். அப்போ ஸ்ட்ரென்தன் பண்ணினே இருக்கணும்.
சரி
இதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ இதெல்லாம் செய்யாத நான் வேடிக்கை பார்த்தேன்னாக்கா அப்புறம் வருத்தப்படுறன்றதுனால எதால் வருத்தப்படுறோம்? இதெல்லாம் நீங்கள் செய்யணும்.
சரி.
இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தே எனக்கு வெங்கடாநகர் சப்ஸ்டேஷனு கொண்டாந்ததில் முக்கிய பங்கு நான் அந்த சப்ஸ்டேஷனு. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் எம்எல்ஏ இல்லாதப்ப அந்த என் தொகுதிக்கு வர வேண்டிய கரண்ட்டெல்லாம் வேறு தொகுதி எடுத்துன்னு போயிட்டீங்க.
இதனைத் இதற்கான பூமி பூஜையினை முதலமைச்சரை முக்கிய தலைவர் மற்றும் புதுச்சேரி மாநில நலப்பணி மன்ற இயக்க இணைத் தலைவருமான திரு we.
இப்போ இப்போ மரப்பாளையத்துலேருந்து வர க கரண்ட்டு தேவையான மில் ஃபில்டர்லேருந்து வரவே மாட்டேங்குது.
Kuppusamy M L A அவர்கள்
மில் ஃபில்டரில் உங்களுக்கு அடிக்கடி ஸ்டாப் ஆகுது.
தொடங்கி வைத்தார்.
ஒரு காக்கா அடித்தாலும் ஒரு எலி பூந்தாலும் உடனே ட்ரிப் ஆகி போகுது.
பூமி பூஜை செய்து பணிகளை துவக்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டார்.
அங்கே நீங்கள் லைனை வாங்கி திருப்பி கொடுக்கறதுங்காட்டியும் ரெண்டு மணி நேரம் ஆகுது. ரெண்டு மணி நேரம் மக்கள் வந்து ரொம்ப அவசரப்படுறாங்க. நேற்று காலையில் எத்தனை ட்ரிப் ஆச்சு தெரியுமில்ல?
இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர், பொதுப்பணித்துறை
ஆ,
நேற்று தான் நேற்றா?
அதிகாரிகள்,
முந்தா நாள்.
அப்போ இத்தனை ட்ரிப் ஆகிறதுக்கு எத்தனை அப்போ ஏசி ஆனில் இருந்துச்சுன்னா அது டப்புன்னு இதாகி போகுது, ஃப்ரிட்ஜு ஆனில் இருந்தாக்கா வீணாகி போகுது.
கல்வித்துறை அதிகாரிகள்
இது மாதிரி ஜனங்க வந்து எவ்வளோ பொருளை வீணாக்கிட்டு எம்எல்ஏ கிட்ட சொல்லி இவ்வளோ தூரம் செய்யலைன்றது என்ன மேலே வருத்தம் வர்ற மாதிரி நீங்கள் என்னை பயன்படுத்துகிற அளவுக்கு விட்றாதீங்க.
பலர் கலந்து கொண்டனர்.
சரி சார். நான் அந்த ப பத்து இப்போதைக்கு அந்த மூணு டிரான்ஸ்ஃபார்மர் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம்.
அதான் சார், இவ்வளோ வேலையை நம்ம செஞ்சாகணும். இதெல்லாம் நீங்கள் எல்லாம் செய்யணும். நானும் அரசாங்கத்தில் எவ்வளவோ சொல்லிட்டேன், சிஎம்கிட்ட சொல்லிட்டேன், சம்பள மந்திரிகிட்ட சொல்லிட்டேன், பிடபிள்யூ மினிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு பார்த்தேன். சொல்லிட்டு வருத்தம் தான் ஏற்படுதே தவிர அவங்க செய்கிற மாரி எதுவும் இல்லை. இது இப்போ கூட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் உங்களுக்கோசம் இந்த பிள்ளைங்க வந்தானோ ஐம்பது பேர் இட்டுன்னு சார் செக்ரட்டரி உள்ளே விட மாட்டேன்னு சொன்னாங்க. சார் சண்டை போடுறதுக்கு வரல, அவங்க குறை அவங்களுடைய பணி தேவை நம்மளுக்கு.
குறைவு.
நான் முத்தம்மா மேடம் பார்க்க போகிறேன், நீங்கள் ஒன்றும் அமைதியாக தான் போயிட்டு அமைதியாக தான் வரப்போகிறோம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நான் என்னை நம்பி விடுங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க.
ம்.
இட்டும் போய் வார்த்தை சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா அது அவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே கடக்க போகுது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு இப்போ நீங்கள் அனுபவமான ஒரு ஜெய், நீங்கள் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த பில்லரு எந்தெந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கரண்ட்டு வருது போகுதுன்னு இப்போ உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமாம். இப்போ
நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டா இதுக்கு அடுத்த வரவங்களுக்கு எப்படி சொல்லி தரீங்க? நீங்கள் டியூட்டியில் இருக்கக்குள்ளேயே கீழே ஆளை போட்டு தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா தான் அந்த பில்லரில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ கரண்ட்டு எங்கேருந்து போகுது, எங்கே ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா எங்கே பார்க்க முடியும்.
ட்ரெயினை
ஒரு இன்சுலேட்டர் வெடிச்சா கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
பேட்டரி. தெரியுது.
இப்போ நேற்று நீங்கள் சொன்னீங்க உங்களுக்கு இன்சுலேட்டர் வெடிச்சது தெரிஞ்சுது, ஆனால் அதை வந்து செல்வராஜ் ஜெய் ஒரு என்டி மகள் ஜெய்க்கு தெரியல.
நேற்று ஆமாம்.
ஆனால் அதை நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு இல்லை இல்லை சொல்ல அவர் சொல்லன்றார், எனக்கு தெரியாது சார், தெரிஞ்சிருந்தா நான் எப்பயோ பார்த்துருப்பேன்.
இல்லை, அவர் வெங்கடா நாயுடுகிட்ட சொல்லியாச்சு. ம்.
அதால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கரண்ட் இல்லாத போச்சு. ஒரு சின்ன இன்சுலேட்டரு எங்கே ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு தெரியல. அப்போ அப்போ ப அனுபவமான இருக்கிறவங்கள இருந்தாக்கா இந்த இடத்துல தென்னஞ்சாலை ரோட்டில் அந்த இன்சுலேட்டரு ஃபால்ட் ஆகிக்குது, அப்போ அந்த லைனை டக்குன்னு நிறுத்திட்டு மற்ற கரண்ட்டு கொடுத்துருக்கலாம். எங்கேயுமே பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு மூணு மணி நேரம் கரண்ட் இல்லாத நேற்று நடக்குது. இதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன், எதிர்கட்சிக்காரங்க அரசியல் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக போகுது. அன்றைக்கி இப்போ மழையில் ஒரு பையன் நான் எல்லாம் கரண்ட்டு கொடுத்துட்டு அந்த சுப்பையா நகரில் மட்டும் கரண்ட் கொடுக்குறது கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம உங்ககிட்ட பேசி கரண்ட்டு கொடுத்துன்னு இருக்கிறோம். அந்த நேரம் வந்து ஒரு தொகுதிக்கே சம்மந்தம் இல்லாதவன் ஒரு மாற்று கட்சிக்காரன் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவன் நான் அவனை வீடு ஏறான்னு ஏன்டா இவ்வளோ இது மாதிரி நீ வேற ஒரு ஆள், நான் வந்து வேலை செய்யணும்னா எனக்கு வேற மாதிரி, அதே நேரத்தில் நீ ஒரு மாற்று கட்சிக்காரன் என்னை கேள்வி கேட்குற, நீ போய் உப்பளம் தொகுதி தானே உப்பளம் தொகுதியில் போய் செய், நீ யாருக்காவது சாதகமாக இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட போய் இது பண்ணிட்டேன், என்கிட்ட இது பண்ணுறேன்னா வீடியோ ஆன் பண்ணிட்டு என்னை அடிக்க வைக்கணும் உதைக்க வைக்கணும்னு என்னை கேட்குறான். அப்போ என் பணிக்கு இழுக்க ஏற்படுத்துகிற அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன், என் செ என் செயலை நான் செஞ்சுன்னு தான் இருப்பேன். நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரிங்க, நீங்கள் உங்களுடைய பணியை செஞ்சாக்க எங்களுக்கு வேலை பளு கம்மியாக இருக்கும்.